கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நம்முடைய MARAIPORUL சேனலில் கொடுக்கப்படுகிற செய்திகளுக்கு ஆதரவு அளிக்கிற, தங்களுடைய அன்பை வெளிப்படுத்துகிற ஒவ்வொரு நல் உள்ளங்களுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய சேனலில் மீண்டும் ஒரு செய்தியோடு கூட உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் தேவனால் உருவாக்கப்பட்ட, தேவனால் அனுப்பப்பட்ட, தேவன் ஏற்படுத்திய பல விஷயங்கள் மறைந்து போயிருக்கிறது அல்லது மறைக்கப்பட்டிருக்கிறது. இவைகளை ஏன் நாம் தியானிக்கிறோம் என்றால், பரிசுத்த வேதாகமத்தை கற்றுக்கொள்வதற்கு இவைகள் நமக்கு ரொம்ப பேருதவியாக நிச்சயமாக இருக்கும். அப்படி தேவனால் உண்டாக்கப்பட்ட சில இடங்கள், தேவனால் அனுப்பப்பட்ட சில மனிதர்கள், திடீரென வேதாகமத்தில் தென்படுகிற சில பாத்திரங்கள் நாளடைவில் காணாமல் போயிருக்கிறது. அப்படி காணாமல் போன அல்லது மறைந்து போன அல்லது எடுத்துக்கொள்ளப்பட்ட, மறைக்கப்பட்ட இவைகளெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக நாம் பார்க்க போவது ஏதேன் தோட்டம். இந்த ஏதேன் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? பிரியம், சந்தோஷம், ஆடம்பரமான, சுவையான, ருசியான, இப்படிப்பட்ட அர்த்தம் எல்லாம் அந்த ஏதேன் அப்படிங்கிற பெயருக்கு இருக்கிறது. இந்த ஏதேன் தோட்டத்தை குறித்த இரண்டு விஷயங்கள் பரிசுத்த வேதாகமத்தில் இருக்குது. ஒன்று, தேவன் மனிதனை உண்டாக்கி அந்த மனிதனை ஏதேன் தோட்டத்தில் வைத்தார். கிரேக்கத்தில் பழைய ஏற்பாடு, அதாவது செப்துவஜிந்த் அப்படின்னு சொல்லுவாங்க, அதில் அந்த ஏதேன் தோட்டத்தை சொர்க்கம் என்றே மொழிபெயர்த்திருக்கிறார்கள். சொர்க்கம் அப்படின்னா பரலோகம் என்றே மொழிபெயர்த்திருக்கிறார்கள். உண்மையாகவே அந்த ஏதேன் என்பது வெறும் தோட்டம் மட்டுமல்ல, தேவன் ஆதாம் ஏவாள் என்கிற நம்முடைய ஆதி தகப்பன்களுக்கு, ஆதி பெற்றோருக்கு கொடுத்த ஒரு சொர்க்கமாகவே இருக்கிறது. இந்த ஏதேன் தோட்டத்துக்கு தண்ணீர் பாயும்படி அங்கிருந்து ஓடின நதி நான்கு பெரிய ஆறுகள், அவைகள் வெவ்வேறு தேசங்கள் வழியாக ஓடியது என்று நம்ம ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் வாசிக்க முடியும். ஆவிலா, எத்தியோப்பியா, அசீரியா இந்த தேசங்களை சுற்றி ஓடியதாக நாம் பார்க்க முடியும். அப்படின்னா இந்த தோட்டம் ஒன்றுக்கும் அதிகமான தேசங்களை அல்லது ஒன்றுக்கும் அதிகமான கண்டங்களை உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். நம்ம ஏதேன் தோட்டம்னா நம்ம ஏதோ கொல்லப்புறத்தில் வைக்கிற ஒரு சின்ன தோட்டம் போல யோசிக்காம அவ்வளவு பெரிய தோட்டத்தை தேவன் ஆதாம் ஏவாளுக்கு நியமித்திருந்தார் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு விஷயம், ஜலப்பிரளயத்துக்கு முன்பாக இந்த தோட்டம் இருந்ததை தான் நம்ம பரிசுத்த வேதாகமத்தில் வாசிக்கிறோம். அப்போ மொத்த உலகத்தையும் தண்ணீர் மூடின போது அந்த இடம் எங்கே இருந்தது என்று சொல்லி மிக சரியாக தீர்மானிப்பது ரொம்ப கஷ்டமான காரியம். ஆனாலும் இது நோத் தேசத்துக்கு, அதாவது காயின் குடியிருந்த ஒரு தேசத்துக்கு மேற்கில் இருக்கிறதுன்னு ஆதியாகமம் நாலு பதினாறுல நம்ம வாசிக்க முடியும். இது தேவனுடைய வனம் என்றும் அழைக்கப்படுகிறது ஏசாயா ஐம்பத்தி ஒன்னாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல.
இங்க ஆதாமும் ஏவாளும் தேவனால் விலக்கப்பட்ட கனியை புசிச்சதுனால கர்த்தர் அந்த தோட்டத்தை விட்டு ரெண்டு பேரையும் துரத்திடுறாரு. துரத்திட்டு அந்த ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை காவல் செய்ய ஏதேனுக்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார். அதற்கு பிறகு அந்த ஏதேன் தோட்டம் எங்கே போச்சு, என்ன ஆச்சு, எங்கே இருந்தது, எங்கே இருக்கிறது, யாருக்கும் தெரியாது, மறைந்து போனது. இரண்டாவதாக ஏதேன் தோட்டத்தை குறித்த ஒரு விஷயம் இருக்கிறது. அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளி, இந்த லூசிபர் என்கிற தூதன் வைக்கப்பட்டிருந்த இடம் அப்படின்னு அந்த ஏதேன் தோட்டத்தை சொல்றாங்க. இது வேற ஒரு ஏதேன் தோட்டம். இதற்கு உருவகமாக தீரு ராஜா குறிப்பிடப்படுகிறார். காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேரூப் இருந்த இடம் என்று இந்த இடம் குறிப்பிடப்படுகிறது. இந்த ஏதேன் தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் இருந்தது. இது தூதர்களின் ஏதேன் அப்படின்னு அதை குறிப்பிடலாம். இது பாபிலோன் ராஜாவுக்கு உருவகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலையும் இதை பற்றிய குறிப்புகளை பார்க்க முடியும். இரண்டாவதாக பரிசுத்த வேதாகமத்தில் குறிப்பிடப்படாமல் விடப்பட்டிருக்கிறது என்னன்னு சொல்லி கேட்டால், ஆதாம் ஏவாள் இவர்களுடைய பிள்ளைகள். நமக்கு தெரியும், காயின் ஆபேல் என்கிற இரண்டு பிள்ளைகள் பிறந்தார்கள். காயின் ஆபேலை கொன்று விட்டார். இந்த ஆபேலுக்கு பதிலாக சேத் என்கிற ஒரு குமாரன் பிறந்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதற்கு பிறகு பல குமாரர் குமாரத்திகள் ஆதாம் ஏவாளுக்கு பிறந்திருக்கலாம். ஆனால் அவர்களை பற்றிய எந்த ஒரு சிறு குறிப்பும் பரிசுத்த வேதாகமத்தில் இல்லை, கொடுக்கப்படவில்லை. அப்போ காயின் யாரை திருமணம் செய்தார், சேத் யாரை திருமணம் செய்தார் அப்படின்னா உடன் பிறந்த சகோதரிகளை தான் அவர்கள் திருமணம் செய்திருக்க வேண்டும். ஆனால் ஒரு சிலர் என்ன பண்றாங்க, ஆதாம் ஏவாளை தவிர வேற ஒரு மனித கூட்டத்தை தேவன் உருவாக்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அதற்கு பரிசுத்த வேதாகமத்தில் எந்த விதமான ஆதாரமும் இல்லை. அப்படி ஒரு வேளை இருந்தால் கர்த்தர் அதை நமக்கு நிச்சயமாக தெரியப்படுத்தி இருப்பார். இப்படி பார்க்கும்போது ஆதாம் ஏவாளுடைய மற்ற பிள்ளைகள் யார் என்கிற குறிப்பு நமக்கு கொடுக்கப்படவில்லை, தேவையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல காயினுடைய மனைவியார், சேத்தினுடைய மனைவியார் கொடுக்கப்படவில்லை. ஆனால் நமக்கு தேவையான ரட்சிப்புக்கு ஏதுவான மற்ற எல்லா வரலாறுகளும் பரிசுத்த வேதாகமத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்திலே மூன்றாவதாக காணப்படாமற் போன மற்றொன்று ஏனோக்கு என்கிற ஒரு மனிதன். இந்த ஏனோக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒழுங்குபடுத்தப்பட்ட, பிரதிஷ்டை பண்ணப்பட்ட, ஆசிரியர், ஆசான், குரு அப்படிங்கிற வார்த்தையெல்லாம், அப்படிங்கிற பொருள் எல்லாம் ஏனோக்குங்கிற வார்த்தைக்கு அடக்கம். இவர் யாரேத்தின் குமாரன், ஆதாமுக்கு ஏழாம் தலைமுறை, மெத்துசலாவின் தகப்பன் இந்த ஏனோக்கு. ஆதியாகமம் அஞ்சாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதுல வந்திருக்கிறது. யூதா பதினான்காம் வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவர் முன்னூறு வருஷம் தேவனோடு சஞ்சரித்திருக்கிறார். ஆனால் இவருடைய மொத்த ஆயுசு நாட்கள் எவ்வளோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா முன்னூற்றி அறுபத்தி ஐந்து வருடம். அறுபத்தி அஞ்சாவது வருஷத்துல மெத்துசலா அப்படிங்கிற ஒரு குமாரனை பெற்றெடுத்த பிறகு முன்னூறு வருடங்கள் தேவனோடு வாழ்ந்திருக்கிறார், சஞ்சரித்திருக்கிறார்.
இவர் விசுவாசத்தினாலே மரணத்தை காணாமல் எடுத்துக்கொள்ளப்பட்டவர் அப்படின்னு நம்ம எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் வாசிக்க முடியும். இவர் பிறந்தபோது யாரேத்துக்கு, இவருடைய தகப்பனுக்கு நூத்தி அறுபத்தி ரெண்டு வயசு. இவர் பிறந்தபோது முதல் மனிதனாகிய ஆதாமுக்கு அறுநூத்தி இருபத்தி ரெண்டு வயசு. சேத்து, ஆதாமுடைய குமாரன் சேத்து இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு நானூத்தி தொண்ணூத்தி இரண்டு வயது. அதே போல இவருடைய ஏனோக்குடைய முன்னூத்தி எட்டாவது வயசுல தான் ஆதாமே மரித்திருக்கிறார். அப்படின்னா ஆதாமோடு கூட ஏனோக்குக்கு முன்னூத்தி எட்டு வருஷ தொடர்பு இருந்திருக்கிறது, ஒரு வரலாறு தெரிந்திருக்கிறது. ஆதாமோடு கூட பேசி பழகி தேவனுடைய விஷயங்களை எல்லாம் அவர் நேரடியாக வாங்கியிருக்கிறார். அதே போல சேத்துடைய எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாவது வயதுலையும், ஏனோசுடைய எழுநூத்தி ஐம்பத்தி இரண்டாவது வயதுலையும், காயினான் அப்படிங்கிறவருடைய அறுநூத்தி அறுபத்தி ரெண்டாவது வயசுலையும், மகாலயேல் அப்படிங்கிறவருடைய ஐநூத்தி தொண்ணூத்தி இரண்டாம் வயசுலையும், இவருடைய தகப்பன் யாரேதுடைய ஐநூத்தி இருபத்தி ஏழாவது வயசுலையும், இவருடைய குமாரன் மெத்துசலாவுடைய முன்னூறாம் வயதுலையும் தான், அதே போல இவருடைய பேரன் லாமேக்கு அவருடைய நூத்தி பதிமூன்றாவது வயதுலையும் தான் இந்த ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறார். அப்படின்னா முன்னாடி பின்னாடி அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எட்டு தலைமுறை மனிதர்களை இந்த ஏனோக்கு அறிந்தவர். அப்ப ஏனோக்கு பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது, தேவ சமூகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது இந்த எட்டு தலைமுறை மனிதர்களும் அந்த வரலாறை அறிந்திருக்கிறார்கள். நாங்கள் வாழ்ந்த காலத்துல ஏனோக்கு, தேவனோடு சஞ்சரித்த ஏனோக்கு காணப்படாமற் போனான், தேவன் அவனை எடுத்துக்கொண்டார் அப்படிங்கிறது இந்த எட்டு தலைமுறை மனிதர்களுக்கு தெரியும். அப்ப ஏனோக்கு தனக்கு முந்தைய தலைமுறை மக்கள் கிட்ட, அதுவும் குறிப்பா ஆதாம் முதற்கொண்டு இருக்கிற சில மனிதர்கள் கிட்ட தேவனை குறித்தும் படைப்பை குறித்தும் தேவன் எப்படியெல்லாம் பேசுகிறார், எப்படியெல்லாம் செயல்படுகிறார் என்று கேட்டு விசுவாசித்து தேவனோடு கூட இணைந்து கொண்டார், தேவனோடு கூட சஞ்சரித்தார். இப்படி வாழ்ந்தபடியினால்தான் விசுவாசத்தினாலே ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான் அப்படின்னு எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரத்தில் நம்மால் வாசிக்க முடிகிறது. இந்த ஏனோக்கு காணப்படாமற் போனான். நாலாவது ஒரு நபர், அது யாருன்னு சொல்லி கேட்டா மெல்கிசேதேக்கு அப்படிங்கிற ஒரு நபர். இந்த மெல்கிசேதேக்கு அப்படின்னா நீதியின் ராஜா அப்படின்னு அர்த்தம். என் ராஜா நீதியுள்ளவர் அப்படின்னு அர்த்தம். ஆதியாகமம் பதினாலு பதினெட்டு வாசிக்கும் போது ஆபிரகாமுக்கு எதிர்கொண்டு வந்து ஆசீர்வதித்து அப்பமும் திராட்சரசமும் இவர் கொண்டு வருகிறார். சாலேமின் ராஜாவும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனுமாய் இவர் இருக்கிறார். இவருக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுக்கிறார். இவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ஆசாரிய முறைமைக்கு முன்னடையாளமாக இருக்கிறார். சங்கீதம் நூத்தி பத்து நான்கு இதை சொல்லுகிறது. இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து புறப்படுவதற்கு முன்னால எகிப்துல சுமார் ரெண்டு லட்சம் நாற்பதாயிரம் பேர் சேம் வம்சத்தை சார்ந்த ஒரு சந்ததி இருக்கிறாங்க. அந்த ஜனக்கூட்டத்துக்கு ஒரு ராஜா இருக்கிறார். இந்த ராஜா ஒரு எகிப்திய அரசனால் துரத்தப்பட்டு என்ன நடக்குது அப்படின்னா, கானானுக்குள்ள வந்து ஒரு பட்டணத்தை கட்டி அரசாண்டதாக நம்பப்படுகிற ஒரு சரித்திரம் இருக்கிறது. அது உண்மையா பொய்யா சரியா தவறா என்றெல்லாம் நாம் ஆராய்ச்சி பண்ண தேவையில்லை. இப்படிப்பட்ட ஒரு செவிவழி செய்தி இருக்கிறது.
இந்த சம்பவம் கிறிஸ்துவுக்கு முன்னாலே ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு சம்பவமாக இருக்கிறது. பாலஸ்தீனாவை ஆண்ட இந்த மெய்ப்பர் அரசர்கள் எப்படி அழைக்கப்பட்டாங்கன்னா ஹிக்சோஸ் என்று அழைக்கப்பட்டார்கள். ஹிக்சோஸ் அரசர்கள் அப்படின்னு நீங்க தேடி பாருங்க, உங்களுக்கு சில விஷயங்கள் கிடைக்கும். இதன்படி பார்த்தா எமோரியர்கள், எபூசியர்கள் இந்த கானானை கைப்பற்றுவதற்கு முன்பாக எருசலேம் அப்படிங்கிற ஒரு நகரம் ஒரு சேம் சந்ததியை சார்ந்த ஒரு மேய்ப்பர் ராஜாவால், அதாவது ஹிக்சோஸ் என்னப்பட்ட ஒரு ராஜாவால் அரசாளப்பட்டது அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இதுவும் ஆபிரகாமுடைய காலமும் சமீபமாக இருக்கிறபடினாலே அந்த குறிப்பிட்ட ராஜா தான் மெல்கிசேதேக்குவாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கிறது. அதுவும் நமக்கு உண்மையா பொய்யா சரியா தவறா என்று தெரியாது. ஆனால் அநேக வேத ஆசாரியர்களால் ஊகிக்கப்படுகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த மெல்கிசேதேக்குடைய வம்ச வரலாறு, தாய் தகப்பன் இதெல்லாம் தன்னுடைய பரிசுத்த வேதாகமத்தில் கொடுக்கப்படவில்லை. அவருடைய பிறப்பு இறப்பு எழுதப்படவில்லை. ஆனால் அவரை குறித்த வரலாற்றை எபிரேயர் புஸ்தகத்தில் ஐந்தாம் அதிகாரம் முதற்கொண்டு நம்ம வாசிக்க முடியும். தேவனுடைய குமாரனுக்கு ஒப்பானவனாய் என்று இந்த மெல்கிசேதேக்கு குறித்து எழுதப்பட்டிருக்கிறபடியால் இந்த மெல்கிசேதேக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்பான ஒரு நபர். ஆனா அவருடைய முதலும் முடிவும் தெரியாது, அவருடைய முழுமையான வரலாறு தெரியாது, தாய் தகப்பன் தெரியாது. அப்படி பார்த்தா இந்த குறிப்பிட்ட விஷயத்துல அவர் தேவனுக்கு கிறிஸ்துவுக்கு முன்னடையாளமாக நிச்சயமாக இருக்கிறார். மெல்கிசேதேக்கு திடீரென வந்து திடீரென போனவராக இருக்கிறார் அப்படின்னு நம்ம இந்த பாடத்தை எடுத்துக்கலாம். பரிசுத்த வேதாகமத்துல ஐந்தாவதாக காணப்படாமற் போன அல்லது மறைக்கப்பட்ட ஒரு குறிப்பிட்ட விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டா மோசேயுடைய கல்லறை மற்றும் மோசேயினுடைய சரீரம். உபாகமம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள் சொல்லுகிறது, அப்படியே கர்த்தரின் தாசனாகிய மோசே மோவாப் தேசமான அவ்விடத்திலே கர்த்தருடைய வார்த்தையின்படி மரித்தான். மோவாப் தேசத்தில் மரித்திருக்கிறார். அவர் அவனை மோவாப் தேசத்தில் உள்ள பெத் பெயோருக்கு எதிரான பள்ளத்தாக்கிலே அடக்கம் பண்ணினார். யார்? தேவனை அடக்கம் பண்ணினார். இந்நாள் வரைக்கும் ஒருவனும் அவன் பிரேத குழியை அறியான். அப்போ மோசேயுடைய சரீரம் எங்க இருக்குன்னு தெரியாது, மோசேயை அடக்கம் பண்ண அந்த பிரேத குழி கல்லறை எங்க இருக்குன்னு யாருக்கும் தெரியாது, மறைக்கப்பட்டிருக்கிறது. ஆனா யூதா நிருபத்துக்கு வந்தீங்கன்னா ஒன்பதாம் வசனத்துல பிரதான தூதனாகிய மிகாவேல் மோசேயினுடைய சரீரத்தை குறித்து பிசாசுடனே தர்க்கித்து பேசின போது அவனை தூஷணமாய் குற்றப்படுத்த துணியாமல் கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக என்று சொன்னான். ஏன் இந்த பிசாசு மோசேயினுடைய சரீரத்தை குறித்து தர்க்கிக்க வேண்டும், பிரதான தூதனாகிய மிகாவேலோடு கூட தர்க்கிக்க வேண்டும் அப்படின்னா அதுல மிக முக்கியமான கருத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு கூட எழுகிற வரைக்கும் பிசாசானவனுக்கு மரணத்தின் மேல் அதிகாரம் இருந்தது. அதனால இந்த பிசாசு என்ன செய்யறானா, மோசேயினுடைய மரணம் மற்றும் அந்த மரித்து போன சரீரத்தின் மேல உரிமை கேட்கிறானா. இதை எனக்கு வேண்டும், இந்த மரணம் எனக்கு வேண்டும், இந்த சரீரம் எனக்கு வேண்டும் என்று உரிமை கேட்கிறானா. இந்த மரணத்தின் மேல் எனக்கு அதிகாரம் இருக்கிறது அப்படின்ட்டு. ஆனா தேவன் பிசாசுக்கு மோசேயின் சரீரத்தை குறித்தோ மோசேயினுடைய கல்லறையை குறித்தோ அதிகாரம் தரவில்லை, தாமே எடுத்துக்கொண்டார். ஆறாவதாக பரிசுத்த வேதாகமத்திலிருந்து காணாமற் போன அல்லது மறைக்கப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டா ஊரீம் தும்மீம் என்கிற சன்னத கட்டைகள். இந்த ஊரீம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தா வெளிச்சங்கள், தீபங்கள், ஜுவாலை, அக்னியின் வெளிச்சம், இதெல்லாம் அந்த ஊரீம் அப்படிங்கிற அந்த கட்டைக்கு அர்த்தமாக இருக்கிறது. பிரதான ஆசாரியனுடைய நியாய விதி மார்பதக்கத்திலே தும்மீம் என்கிற இன்னொரு பொருளோடு, குறிப்பா இந்த ஊரீம் தும்மீம் அப்படிங்கிறதெல்லாம் விலையேற பெற்ற கற்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கிறது. இவைகளோடு கூட இணைந்து அந்த ஆசாரியன் அதை வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். யாத்ராகம் இருபத்தி எட்டு, லேவி ராகம் எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம், எண்ணாகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம், இதுல எல்லாம் நம்ம அதை பார்க்க முடியும். இந்த ஊரீம் தும்மீம் தரித்த ஆசாரியனுக்கு தான் தேவனுடைய ஆலோசனைகள், வெளிப்பாடுகள் கொடுக்கப்படுகிறது. எஸ்ரா ரெண்டாம் அதிகாரத்திலையும் நெகேமியா ஏழாம் அதிகாரத்திலையும் பார்க்க முடியும். தும்மீம் என்பது என்ன? தும்மீம் அப்படிங்கிற வார்த்தைக்கு பூரணத்துவம், பூரண சத்தியம், ஒருமைப்பாடு, உத்தமம் அப்படின்னு சொல்லி பொருளாகிறது. பிரதான ஆசாரியனுடைய ஏபோத்தோடு கூட இணைந்திருந்த மார்பதக்கத்திலே இது வைக்கப்பட்டிருந்தது. இந்த ஊரீம் அப்படிங்கிற கல்லோடோ கட்டையோடோ சேர்த்து இது வைக்கப்பட்டிருந்தது. இது விலையேற பெற்ற கற்களாக இருந்திருக்கலாம். எபிரேயத்தில் இந்த வார்த்தை, இந்த தும்மீம் அப்படிங்கிற வார்த்தை எதை குறிக்கிறதுனா, ஒரு எருது இலக்கை நோக்கி நகருதல் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கிறது. ஒரு பயணி, அதாவது டிராவலர், ஒரு குறிப்பிட்ட அடையாளத்தை பின்பற்றி தாம் சேரும் இடத்தை சென்று சேருதல் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கிறது. உழவன் தூர இருக்கும் ஒரு இடத்தை நோக்கி அல்லது ஒரு குறியை, ஒரு அடையாளத்தை நோக்கி காளைகளை நடத்தி செல்லுதல் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கிறது. துல்லியமான தேவ சித்தத்தை அறிந்து கொள்வதற்கு பிரதான ஆசாரியர் இந்த பொருள்களை பயன்படுத்தி இருக்கிறார். இந்த உபாகமம் முப்பத்தி மூணு எட்டு என்ன சொல்லுகிறது? லேவியரை குறித்து, நீ மாசாவிலே பரீட்சை பார்த்து மேரிபாவின் தண்ணீர் இடத்தில் வாக்குவாதம் பண்ணின உன் பரிசுத்த புருஷன் வசமாய் உன்னுடைய தும்மீம் ஊரீம் என்பவைகள் இருப்பதாக அப்படின்னு அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த பரிசுத்த புருஷன் என்பது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறிக்கும். அந்த ஊரீம் தும்மீம் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து காணப்படாமற் போன பிறகு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே எஸ் நோ, ஆம் இல்லை என்று நம்மை அழகாக வழி நடத்துகிற பரிசுத்த புருஷனாக ஊரீம் தும்மீமாக இருக்கிறார் என்பதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். பரிசுத்த வேதாகமத்திலிருந்து காணாமற் போன, தொலைந்து போன அல்லது மறைக்கப்பட்ட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டால் உடன்படிக்கை பெட்டி. இந்த உடன்படிக்கை பெட்டி தேவனுடைய பெட்டி என்று அழைக்கப்படுகிறது, உடன்படிக்கை பெட்டி என்று அழைக்கப்படுகிறது, சாட்சி பெட்டி என்று அழைக்கப்படுகிறது. இது சித்தீம் என்கிற மரத்தினால் செய்யப்பட்டிருந்தது. அந்த உடன்படிக்கை பெட்டி இஸ்ரவேலர்களுடைய வாழ்க்கையில் என்னென்னவெல்லாம் செஞ்சது அப்படிங்கிறத பரிசுத்த வேதாகமத்தில் நம்ம வாசிக்க முடியும். இந்த உடன்படிக்கை பெட்டியை திடீர்னு காணலை. நேபுகாத் நேச்சார் அப்படிங்கிற அந்த பாபிலோன் ராஜா இதை அழித்து போட்டான் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கிறது. ஆனால் இந்த ராஜாக்கள் படையெடுத்து வருவதற்கு முன்பாகவே தேவனுடைய ஆலயத்தை சார்ந்தவர்கள் இஸ்ரவேலர்கள் ஒரு குழுவினர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, உடன்படிக்கை பெட்டி அது தேவன் தங்களோடு கூட இருக்கிற ஒரு அடையாளமாக இருக்கிறபடியால அது எதிரிகள் வசம் சிக்கிவிடக்கூடாது என்று அதை எங்கேயோ ஒளித்து வைத்து விட்டார்கள். அவர்கள் ஒளித்து வைத்த பிறகு அவர்கள் நாடு கடத்தப்பட்டதால் அந்த ஒளித்து வைக்கப்பட்ட இடம் அப்படியே மறைந்து போயிற்று அப்படின்னு சொல்கிறது உண்டு.
இரண்டாவதாக கட்டப்பட்ட ஆலயத்திலேயும் உடன்படிக்கை பெட்டி வைக்கப்படவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த காலத்துல ஏரோது ராஜா அந்த தேவாலயத்தை புதுப்பிச்சு கட்டுறாரு. அப்படி புதுப்பித்து கட்டின போதும் உடன்படிக்கை பெட்டி அங்கே வைக்கப்படவில்லை. ஆனா பாருங்க, இன்றைய வரைக்கும் உடன்படிக்கை பெட்டி பற்றி செய்து கொடுக்கிறவர்கள் உடன்படிக்கை பெட்டி அங்கே மறைந்திருக்கிறது, உடன்படிக்கை பெட்டி இங்கே மறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உடன்படிக்கை பெட்டி எங்கே இருக்கிறதுன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது, தேவனுக்கு மட்டுமே தான் தெரியும். வெளிப்படுத்தின விசேஷம் பதினொன்று பத்தொன்பதிலே வாசிக்கும் போது, அப்பொழுது பரலோகத்தில் தேவனுடைய ஆலயம் திறக்கப்பட்டது, அவருடைய ஆலயத்திலே அவருடைய உடன்படிக்கையின் பெட்டி காணப்பட்டது அப்படின்னு அங்கே வாசிக்கிறோம் பார்த்தீங்களா. அப்போ இங்கே பூமியில கொடுக்கப்பட்டதெல்லாம் நிழல், பரலோகத்தில் இருப்பது நிஜம். அப்போ நிஜமான உடன்படிக்கை பெட்டியை நாம் தரிசிப்பதற்கு தேவன் நமக்கு கிருபை செய்வார் என்று நாம் விசுவாசிப்போம். ஆனால் பூமியில அதோ அங்கே இருக்கிறது இங்கே இருக்கிறது என்று சொல்லுகிறது போல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அங்கே இருக்கிறார் இங்கே இருக்கிறார் என்று சொல்லுவார்கள். ஆனால் மெய்யான கிறிஸ்து வருகிற வரைக்கும் இதோ அப்படி இப்படின்னு தான் நடந்து கொண்டிருக்கும். பரிசுத்த வேதாகமத்திலிருந்து காணப்படாமற் போன எட்டாவது என்னன்னு சொல்லி கேட்டா எலியா தீர்க்கதரிசி. ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் பேசிக்கொண்டு நடந்து போகையில் இதோ அக்கினி ரதமும் அக்கினி குதிரைகளும் அவர்கள் நடுவாக வந்து இருவரையும் பிரித்தது. எலியா சுழல் காற்றிலே பரலோகத்துக்கு ஏறிப்போனான். அப்போ எலியா அதற்கு பிறகு காணப்படாமற் போனார். பரிசுத்த வேதாகமத்திலே ஒன்பதாவதாக காணப்படாமற் போனது என்ன அப்படின்னா தாத்தான் அபிராம் இவர்களுடைய கூட்டத்தார். பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு வசனங்களை வாசிக்கும் போது, அவன் இந்த வார்த்தையெல்லாம் மோசே இந்த வார்த்தையெல்லாம் சொல்லி முடித்தவுடனே அவர்கள் நின்றிருந்த நிலம் பிளந்தது, பூமி தன் வாயை திறந்து அவர்களையும் அவர்கள் வீடுகளையும் கோராகுக்குரிய எல்லா மனிதரையும் அவர்களுக்கு உண்டான சகல பொருள்களையும் விழுங்கி போட்டது. அப்படி பார்த்தா இந்த தாத்தான் அபிராம் இந்த குடும்பத்தார் இந்த பூமிக்குள்ளே புதையுண்டு போனார்கள். அதற்கப்புறம் அவங்க மேலே வரல, காணப்படாமற் போனார்கள். பத்தாவது ரொம்ப முக்கியமான காரியம், பரிசுத்த வேதாகமத்தில் நமக்கு கொடுக்கப்படாத ஒரு விஷயம், மறைக்கப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டால், இந்த மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகத்துக்கும் மத்தேயு நற்செய்தி நூலுக்கும் இடைப்பட்ட ஏற்பாட்டு காலம். அதற்கு பேரே இடைப்பட்ட ஏற்பாட்டு காலம். இது சுமார் நானூறு வருஷ காலம். பரிசுத்த வேதாகமத்தின் இருண்ட காலம் என்று அது சொல்லப்படுகிறது. ஏன்னா அங்கே என்ன நடந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. உலக வரலாற்றை ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது அந்த நானூறு வருஷ காலத்தில் பல விஷயங்கள் நடந்திருக்கிறது. பாபிலோன் அரசாங்கம் மூலமாக சில வித்தியாசங்கள் நடந்திருக்கிறது. கிரேக்க ராஜா அலெக்சாண்டர் மூலமாக வரலாற்றிலே மிக முக்கியமான மாறுதல்கள் நடந்திருக்கிறது. ஹாஸ்மோனிய ராஜாக்கள் இந்த உலக சரித்திரத்திலே சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்புறம் பழைய ஏற்பாட்டிலிருந்து புதிய ஏற்பாட்டுக்கு டக்குன்னு வரும்போது அங்கே ஞானஸ்நானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நுழைஞ்சிருக்கும். யோவான் ஸ்நானகன் எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு ஞானஸ்நானம் கொடுக்கறத பார்க்க முடியும். ஆனால் மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகம் வரைக்கும் அந்த ஞானஸ்நானத்தை நம்ம பார்த்துருக்க முடியாது. அப்போ அந்த நானூறு வருஷ காலத்தில் இந்த ஞானஸ்நானம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிட்டு வந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயத்தில் இந்த ஞானஸ்நானமானது இஸ்ரவேலர்கள் செங்கடலை கடந்து சென்ற போது அவர்கள் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள் என்று புதிய ஏற்பாட்டை நம்ம வாசிக்க முடியும், எபிரேயர் நிருபத்தில் வாசிக்க முடியும். அப்போ இந்த ஞானஸ்நானம் என்கிற ஒரு சடங்கு இந்த நானூறு வருஷ காலத்தில் எப்படி வந்தது அப்படிங்கிற வரலாறு நமக்கு கொடுக்கப்படலை. ஆனால் திடீர்னு அது ஒரு புதிய மாற்றத்துக்கு ஒரு சடங்காச்சாரமாக நிகழ்வாக தேவாலயத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளலாம். அதற்கு பிறகு பழைய ஏற்பாட்டில் நம்ம பார்க்காத வேதபாரகர், பரிசேயர், சதுசேயர், ஆயக்காரர், அதுக்கப்புறம் ஏரோது, அகஸ்துராயன் போன்ற ஆட்சியாளர்கள், இவங்க எல்லாமே இந்த நானூறு வருட கால வரலாற்றின் மாற்றத்தில் ஏற்பட்ட சில குரூப், சில குழுக்களாக, சில நபர்களாக, சில பொறுப்புகளாக இருக்கிறார்கள். இப்படி பரிசுத்த வேதாகமத்தில் இவ்வளவு விஷயங்கள் காணப்படாமல் போயிருக்கிறது, இவ்வளவு விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே சத்தியமானது மிக தெளிவாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எவ்வளோ விஷயங்களை தேவன் மறைத்தார், ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அத்தனை காரியங்களையும் வெளிப்படுத்தினார். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் பின்பற்றும் போது, அவருடைய வார்த்தைகளை கேட்கும்போது, அதன்படி நடக்கும்போது காணாமற்போன விஷயங்களை தாண்டிய அநேக வரலாற்று உண்மைகள், அநேக மறைபொருள்கள் நமக்கு பரிசுத்த வேதாகமத்திலிருந்து வெளிப்படுத்தப்படுகிறது. இவைகள் எல்லாம் நிழலாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிஜமாக இருக்கிறார். பழைய ஏற்பாடு நிழல், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் அஸ்திபாரமாக, கண்ணுக்கு தெரியாத ஒரு அஸ்திபாரம், அது காணாமல் தான் இருக்கும். அதில் இருக்கிற அநேக விஷயங்கள் காணாமல் தான் போயிருக்கும். ஆனால் புதிய ஏற்பாடு அந்த பூமிக்கு மேல் எழும்புகிற கட்டிடம் போல கண்ணுக்கு தெரிகிற ஒன்றாக இருக்கும். அதனுடைய மூளைக்கல்லாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அப்போ எவ்வளவு பெரிய வரலாற்றை, எவ்வளவு பெரிய மறைபொருளை, எவ்வளவு பெரிய பொக்கிஷங்களை நம்முடைய பரிசுத்த வேதாகமம் சுமந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி பாருங்களேன். இவ்வளவு ஆச்சரியங்கள், அதிசயங்கள் அடங்கி இருக்கிறது. நாம் தொடர்ந்து கற்றுக்கொள்வோம். மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.